பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி திங்கள் முப்பதாம் நாள். அருமையான இந்த மாதம் முழுவதும், மார்கழி மாதம் முழுவதும், மார்கழியில் சிறந்த மார்கழி மாதம் முழுவதும் இப்பாடல்களையெல்லாம் அனைத்து பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் கேட்டு இன்புற்றீர்கள் என்று மார்கழி திங்கள் முப்பதாவது நாளான திருப்பாவை பாசுரம் முப்பது பாடவிருக்கின்றேன். அனைவரும் கேட்டு செல்வச் செழிப்பை பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் முப்பது. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி. அங்க பறை கொண்ட மாற்றை அணி புதுவை அங்க பறை கொண்ட மாற்றை அணி புதுவை பைங்கமல தெந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன பைங்கமல தந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் இரிரண்டு மால்வரை தோள். இங்கு இப்பரிசுரைப்பார் இரிரண்டு மால்வரை தோள். செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். எங்கும் திருப்பெரு பெற்று இன்புறுவர் எம்பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய்.
பாடலின் பொருள்: அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரனைப் போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள். இதனை படிப்பவர்கள், இதுவரை கேட்டவர்கள், இவர்களெல்லாம் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வச் செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர். எங்கும் இன்பமே சூழ்க. இறையருள் அனைவருக்கும் கிடைக்க. நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் நல்லாசிரியர் முனைவர் இரா முருகேஸ்வரி, காரைக்குடி. அன்பு உறவுகளே, ஆன்மீக பெரியோர்களே, அனைவருடைய ஆசிகளும் எனக்கே உரித்தாகுக. அனைவரும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.